அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, பெருநாளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் இந்த சூழலில் பெருநாளுடைய நினைவுகள் சம்பந்தமாக சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாங்கிற நினைக்கிறேன். ஆனால் நம்ம நிறைய பதிவுகளை வந்து நம்ம வந்து எழுத்து வடிவில் வந்து முன்னால் நம்ம நிறைய போட்டிருக்கோம். முதல் முறையாக வந்து வீடியோ பதிவு பண்ணுறோம். பெருநாளை பொறுத்த அளவில் வந்து கிட்டத்தட்ட நம்ம அன்றைய பெருநாள் இன்றைய பெருநாள்னு சொல்லி நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம் இல்லையா? ஒரு காலகட்டம், அதாவது வந்து 90க்கு முன்னால் உள்ள காலகட்டத்தில் வந்து பொதுவாக வந்து பொருளாதார விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டமான ஒரு நேரம். இப்போ நாங்கள்லாம் வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து தறி நெய்யக்கூடியவங்க. பெருநாளுக்காகவே நாங்கள் வந்து வேக வேகமாக வந்து தறி நெய்வோம். ஏன்னா வந்து அதிகமாக நெய்தால் தான் கொண்டு போய் அவங்கள்ட்ட அந்த தரவ நோடுன்னு சொல்லக்கூடிய அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து அட்வான்ஸாக ஒரு 100 ரூபா அதிகமாகவும் வந்து நம்ம வந்து கேட்க மாட்டோம், தரவும் மாட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு 100 ரூபா அதிகமாக வாங்கி பெருநாளைக்கு முதல் நாள் தான் வந்து பிள்ளைகளுக்கு வந்து அந்த ரெடிமேடு இதெல்லாம் வந்து வாங்குவோம். ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அங்கேருந்து வாப்பா வந்து தரவு நோட்டில் வந்து ரூபாயை வந்து வாங்கிட்டு
வருதுன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு வாப்பாவை பார்த்ததோட பெரும் கொண்டாட்டமாக இருக்கும். நமக்கு துணிமணிலாம் வாங்க போகிறாக, ரூபா வாங்கிட்டு வந்துட்டாக அப்படின்னு சொல்லி ரொம்ப பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அப்படி உள்ள சூழ்நிலையில் வந்து அவங்க தெருக்குள்ளே வரும்போதே வந்து ஒருத்தர் கேட்பார், என்ன மாப்பிள்ள பெருநாள்லாம் எங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு இவங்க சொல்லுவாங்க, பணம் வாங்கிட்டு வரக்கூடியவங்க, தர நோட்டில் பணம் வாங்கிட்டு வரக்கூடியவங்க, இல்லை மச்சான் பெருநாள் இன்னும் தலைமாட்டில் தான் நிற்கிது, வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு நாளாகும், இன்னும் 2-3 நாளாகும் போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க என்ன நினச்சி போனாங்களோ அதிகமாக பணம் வாங்கலாம், ஒரு அட்வான்ஸை கூட கொஞ்சம் வாங்கணுமே, வாங்கினா கொஞ்சம் பிள்ளைகளுக்கு துணிமணிகள் அதிகமாக எடுத்துக்கலாமேன்னு சொல்லி நினச்சிட்டு போவாங்க. ஆனால் வந்து அந்த நினச்ச பணம் வந்து அவங்களுக்கு வந்து அங்கே கிடச்சிருக்காது. அந்த சூழலில் வந்து அப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. அப்படி வந்து வீட்டுக்கு வரையில் வந்து பிள்ளைகள் வந்து வந்து சொல்கிறது. ஏன்னா பணம் பற்றாக்குறையாக இருக்குல்ல, அதனால் வந்து சொல்கிறது, உனக்கு வந்து இந்த வருஷம் வேண்டாமா, அடுத்த வருஷம் எடுத்துக்கலாம், இந்த வருஷம் துணிமணிகள் நல்லா இல்லையா, அடுத்த வருஷம் எடுத்துக்கலாம் என்னம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பிள்ளைகளும் கேட்டுக்கிடும். கேட்கக்கூடிய பிள்ளைகளாக வந்து இருந்தது அந்த காலகட்டத்தில். அதனால் பிள்ளைகள்கிட்ட சமாதானமாக சொல்லும்போது உனக்கு நான் அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாளிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து ஏற்கனவே எடுத்து வச்ச துணிமணிகளை வந்து தைச்சி ஒரு மாதிரியாக வந்து ஒப்பேத்திருவாங்க. ஏன்னா ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட வந்து 4 8 பிள்ளைகளோ 9 பிள்ளைகளோன்னு சொல்லி இருக்கும். எல்லா பிள்ளைகளுக்கும் துணிமணிகள் எடுக்கணும். ஒரு மாதிரியாக அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. எல்லாருமே வந்து இருக்கிற சூழலை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். அதே மாதிரி தெருக்களில் வந்து இந்த ஊஞ்சல் சொல்லி ஒன்று போடுவாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த ஊஞ்சல்களை போட்டு அந்த பையங்கள்லாம் வந்து ஊஞ்சலில் ஆடுவாங்க. ஊஞ்சலில் ஆடி ஆடி அந்த கீழே அந்த தரையே வந்து தேஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து ஊஞ்சலில் ஆடுவாங்க. ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். பகலில் ஃபுல்லாக ஊஞ்சல், எனக்கு ஒரு ரவுண்டு தான் உனக்கு ஒரு ரவுண்டு தான்னு சொல்லி. அதே மாதிரி வாடகை சைக்கிள் வாங்கிட்டு சைக்கிள் ஓட்டக்கூடிய பையங்க, அது ஒரு பக்கம். அதே மாதிரி வந்து பெண் பிள்ளைகள், அதாவது வந்து வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன அப்படின்னா சாயந்தரம் இருட்டின பிறகு தான் வந்து வெளியில் வருவாங்க. இப்படி வந்து இருட்டில் தான் வெளியே வருவாங்க. எப்படா இருட்டுதுங்கிறத பார்த்துட்டு வந்து தண்ணிலாம் வீட்டுக்கு வந்து பைப்பில் போய் தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து ஊஞ்சல் ஆடுவாங்க. விடிய விடிய ஆடக்கூடிய ஆட்கள் உண்டு. அதே மாதிரி சின்ன பையங்க என்ன அப்படின்னா அந்த கடல மிட்டாய் அதெல்லாம் விற்பாங்க. ரொம்ப கோலாகலமாக இருக்கும். பணம் இல்லைனாலுமே அந்த இனிமை, அந்த கொண்டாட்டம், அதுக்கெல்லாம் வந்து குறையே கிடையாது. இன்னும் நிறைய சொல்லலாம். ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து அதை வந்து அந்த கொண்டாடுவாங்க. பணம் முக்கியம் இல்லை, மகிழ்ச்சி மட்டும்தான் முக்கியம். மகிழ்ச்சி வந்து நல்லா பரவலாகவே குதூகலமாகவே இருந்தது. இந்த அதே மாதிரி பெருநாள் அன்னைக்கு வந்து விளையாட்டு போட்டிகள் வைப்பாங்க, சிலம்பு வைப்பாங்க, வாள் சண்டை வைப்பாங்க. இப்போ வந்து பணங்கள் மிகைச்சு போச்சு, கொண்டாட்ட வடிவு வந்து குறைஞ்சி போச்சு. தொழுதுட்டு வந்தோமா, குர்பானி கொடுத்தோமா, அதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த குதூகலங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மி. அது சொல்லுவாங்கள்ல, உலகம் சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லி. உலகம்லாம் சுருங்கலை, நம்முடைய மனங்கள் தான் சுருங்கிருச்சு. உலகம் வந்து விரிவடைஞ்சிக்கிட்டே தான் போகுது, மனங்கள் தான் வந்து சுருங்கிடுச்சு. அந்த விசாலமான பார்வைகள் இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் பணங்கள் இருக்குது, அந்த செழிப்பை வந்து நாம் வந்து செயல் வடிவில் வந்து உருவாக்கலை. அப்படி தான் நாம் வந்து இதை வந்து நாம் சொல்ல முடியும். அப்போ என்ன செய்யணும்? அதாவது வந்து இப்போ உள்ள வரக்கூடிய தலைமுறைகள் வந்து எப்படி இருக்குன்னா, வீட்டில் பிரியாணி பொங்கியிருப்போம். அப்போ பிரியாணி போய் சாப்பிடுமான்னு சொல்லி பிள்ளைகள்கிட்ட சொன்னோம் அப்படின்னா, எனக்கு பிரியாணிலாம் வேண்டாம், குர்குரே வேணும், டைரி மில்க் வேணும். எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் வந்து கேட்காது. கடைசியில் அம்மா கறி என்ன சொல்லுவா, பெருநாளும் அதுமா பிள்ளைகளை அழ வைக்காதுங்க, ஒரு 10 ரூபா கையில் கொடுத்து போக சொல்லுங்கள், போம்மா நீ போம்மா போய் வாங்கிட்டு வா போ அப்படின்ட்டு அங்கேருந்து வரும்போதே வந்து குர்குரே பிரியாணி குர்குரேயை வந்து வாங்கிட்டு வரோம். ஏன்னா இப்படி தான் வந்து இப்போ உள்ள தலைமுறைகளுடைய காலகட்டங்கள் வந்து கழியுது. அந்த குதூகலம் சந்தோஷம் வந்து இல்லை, சுருங்கி போச்சு. அப்போ என்ன செய்யணும்? விளையாட்டு போட்டிகள் இந்த மாதிரி வந்து உருவாக்கி மக்களை வந்து அந்த ஒருங்கிணைக்கணும். விளையாட்டு போட்டிகள்லாம் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து குறைஞ்சே போச்சு பெருநாள் அன்னைக்கு. விளையாட்டு போட்டிகளை நான் வந்து உருவாக்கி அதிகப்படுத்தணும். குழந்தைகளை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும். அது நிறைய நம்ம வந்து ஜமாத்துக்களில் வந்து நாம் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் வந்து விளையாட்டு போட்டிகளை வந்து அதிகப்படுத்தணும்.
இப்படி விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது. அது அவங்க ஸ்கூல்லேயே விளையாடுறாங்க. பெண்களும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்து விளையாட்டு போட்டிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பல்வேறு நிகழ்ச்சிகளும் ஒவ்வொரு முஹல்லாலையும் ஒவ்வொரு ஜமாத்துக்கள்லையும் வந்து நாம் வந்து முன்னெடுக்கணும். பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து நடத்தலாம். விளையாட்டு போட்டினா விளையாட்டு போட்டி மட்டும் இல்லை, மார்க்கம் சம்மந்தமாக மார்க்கத்துக்கு முரண்பாடு இல்லாத சில நிகழ்ச்சிகளை வந்து நாம் கண்டிப்பாக நடத்தி இந்த பெருநாளை வந்து நாம் வந்து இன்னும் சிறப்பாக்கணும். வரக்கூடிய காலங்களில் நாம் சும்மா குழந்தைகள் வந்து மொபைலில் வந்து மூழ்கிடுச்சு, அப்படி செஞ்சுது இப்படி செஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறதை விட நாம் வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து நாம் அதை வந்து நாம் சிறப்பான முறையில் செஞ்சிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இன்னும் குதூகலமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து வரக்கூடிய சந்ததிகளும் வந்து அந்த நெருக்கத்தை வந்து பெரிய ஆட்களோட நெருக்கத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தும். அதை தான் நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய விஷயம். அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நாம் அந்த பெருநாட்களை வந்து உபயோகமாக கழிப்போம். அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.